கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் உள்ளிட்ட நான்கு கோயில்களில் கும்பாபிஷேக விழா தற்போது நடைபெற்று வருகிறது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான காட்சிகளை உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இளையராஜா. இளையராஜா, இப்ப நான்கு கோவில்ல கும்பாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. எந்தெந்த கோவில்கள்ல கும்பாபிஷேகம், மக்கள் எப்படி, பக்தர்கள் வருகை எப்படி இருக்கு, பாதுகாப்பு முன்னேற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
வணக்கம் பூர்ணிமா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேவபாண்டலம் கிராமத்தில் அறநிலைத்துறையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ பாண்டவனேஸ்வரர் சிவன் ஆலயம் மற்றும் அதே பகுதியில் அமைந்துள்ள செல்வ விநாயகர், முத்துமகா மாரியம்மன், கங்கையம்மன் ஆகிய பரிவார மூர்த்திகளை புனரமைக்கப்பட்ட நிலையில் கோவில் பணிகள் சில நாட்களுக்கு முன்பு நிறைவடைந்தது. இதனையொட்டி கடந்த முப்பதாம் தேதி லட்சுமி ஹோமம் மகா கணபதி பூஜையுடன் முதற்கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கி நேற்று மாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றதை தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கலசங்கள் புறப்பட்டு ஸ்ரீ பாண்டுவனேஸ்வரர் மற்றும் முத்து மகா மாரியம்மன், கங்கையம்மன், செல்வ விநாயகர் ஆகிய நான்கு கோவில்களில் கோபுர கலசங்களில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தீயணைப்புத் துறையின் வாகனம் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் சாமிகளுக்கு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சங்கராபுரம் சுற்று வட்டார பகுதியான எஸ் வி பாளையம், கொளத்தூர், வடசிறுவள்ளூர் ஆகிய கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் சங்கராபுரம் காவல் உதவி ஆய்வாளர் நரசிம்ம ஜோதி மற்றும் நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். தொடர்ந்து இன்று இரவு விநாயகர் மற்றும் கங்கையம்மன் சாமிகள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சங்கராபுரம் பகுதியில் தொடர்ந்து திருட்டு சம்பவங்கள் நடைபெறுவதால் திருவிழா காலங்களில் இன்று கும்பாபிஷேக விழாவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சங்கராபுரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பின், அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு பின் வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி இளையராஜா.